அல்லாஹ் தஆலா கட்டளை போடுகின்றான், இந்த நபித்துவத்தின் மூலமாக இந்த தூதுத்துவத்தை மக்கள் மத்தியிலே எட்டி வையுங்கள் என்ற கட்டளையை போடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது ரகசியமான முறையிலே அந்த தஅவா பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக மனிதர்கள் என்ற வகையிலே, சகோதரர்கள் என்ற வகையிலே அந்த சக்தி அவர்களிடத்திலே இருக்கவில்லை, அந்த பலம் அவர்களிடத்திலே இருக்கவில்லை, அந்த ஆளணி அவரிடத்திலே இருக்கவில்லை. அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இன்னும் சில தோழர்களும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஆரம்ப காலகட்டத்தில் என்ன செய்கின்றார்கள்? ரகசியமான முறையிலே தஅவா பிரச்சாரம் செய்கின்றார்கள். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இந்த தஅவா பிரச்சாரத்தை சரியான முறையிலே செய்ய முடியாது என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு தள்ளப்படுகின்றார்கள். இறுதியிலே அல்லாஹ்வினுடைய கட்டளையின் பிரகாரம் மதீனா நோக்கி ஹிஜ்ரத் வருகின்றார்கள். தன்னுடைய தோழர்களை கூட்டிக் கொண்டு அங்கே வருகின்றார்கள். அங்கே மதீனாவிலே இருந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அங்கிருந்த முஸ்லிம்கள் ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்களையும் அங்கே வரவேற்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இவர்கள் மக்காவாசிகள், நாங்கள் மதீனாவாசிகள் என்று சொல்லி அவர்கள் அந்த இடத்திலே பிரதேசம் பிரித்து அந்த இடத்திலே பிரிந்தவர்களாக காணப்படவில்லை. மாற்றமாக கலிமா சொன்ன முஸ்லிம்கள் என்ற வகையில் அந்த மக்கமா நகரத்திலே உள்ளவர்களும் சகோதரர்களே என்று சொல்லி அந்த சகோதரத்துவத்தை அந்த இடத்திலே அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். எடுத்துக்கொண்டு மக்காவில் இருந்து வந்த அந்த முஸ்லிம்களுக்கு, அந்த மூமின்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவர்களுடைய பொருளாதாரத்தில் இருந்து இன்னொரு அந்த விடயங்களில் இருந்தெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்தார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு இந்த இஸ்லாமிய மார்க்கம் வலுவடைந்ததாக, அதே போன்று சக்தி வாய்ந்த ஒரு இஸ்லாமிய மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் மாறி இருக்கிறது என்று சொன்னால் காரணம் என்னவென்று சொன்னால், அடிப்படை காரணம் சகோதரத்துவம். சகோதரத்துவத்துக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியதுதான் அந்த சகோதரத்துவத்திலே அவர்கள் ஒற்றுமையாக இருந்தார்கள் மூமின்கள் எல்லாரும்.